மிகப்பெரிய அம்சம் அல்லாஹுடைய நேசம் இதற்குரிய வழிகள் என்ன இதை எப்படி அடைவது அல்லாஹுடைய அன்பை பெறுவதற்குரிய வழிகள் என்ன கொஞ்சம் கேளுங்கள் இரவுடைய ஓரத்தில் கடைசி இரவில் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹுடத்திலே பிரார்த்தனை செய்து அல்லாஹுவை வணங்குதல் அல்லாஹுடைய முஹம்ம கொண்டவன் தத்த ஜாஃபா ஜுனூபுகும் அனில் மபாஜி அய்யது ஹௌ ஹௌ தமா இரவிலே கடைசி இளவுடைய பகுதியிலே தங்களுடைய முதுகை படுக்கையிலிருந்து எழுந்து அல்லாஹுவை ஆசையோடு பயத்தோடு அழைத்துக் கொண்டிருப்பான் அல்லாஹுவை நேசிப்பதன் அடையாளம் எத்துணை பேர் எம்மிலே ஏன் தெரியுமா கண்ணியத்துக்குரியவர்களே என் நேசன் என்னை சந்திக்க வந்தால் அந்த நேசனை நான் சந்திக்க விரும்புவேன் படித்தானே படித்தானே என் நேசன் என்னை சந்திக்க வந்தால் அந்த நேசனை நான் சந்திக்க விரும்புவேன் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்சில் ஒரு அப்புனா தபாரா குள்ளல இலத்தின் இலசமா இத்துன்யா ஒவ்வொரு இரவும் அல்லாஹ் அபுல் ஆலமின் முதல் வானத்திற்கு வருகிறான் முதல் வானத்திற்கு வருகிறான் ஏன் என்னை அழைப்பவர்கள் யார் பதில் அளிக்கிறேன் தேவைகளை கேட்பவர்கள் யார் தேவைகளை கொடுக்கிறேன் மன்னிப்பை தேடுபவர்கள் யார் சந்திக்க வருகிறான் ஆனால் அல்லாஹை நேசிக்கிறோம் என்று கூறக்கூடிய எம் அல்லாஹ் இரவிலே உறங்கிக் கொண்டிருக்கிறோம் அல்லாஹுடைய சந்திப்பை மறந்து அல்லாஹுடைய நினைவை மறந்து யாரும் அல்லாஹுடைய நேசன் அல்லாஹ் வரும் பொழுது அவரை சந்திப்பதற்காக நிற்பான் எதற்கு அல்லாஹ் தூதர் இரவிலே கால்கள் வீங்கும் அளவிற்கு தொழுதார்கள் அஃபலா அகூன் அபுதன் ஷகூரா என் தப்புக்கு நன்றி உள்ளவனாக நான் மாற வேண்டாமா அடுத்ததாக குர்ஆனை அதிகமாக ஓதுதல் குரானோடு தொடர்பிலே இருத்தல் குர்ஆன் அல்லாஹோல் நாம் படித்து வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்ட புத்தகம் ஏதோ ஓதுவதற்கு மட்டும் குரான் அல்ல ஓதி பெறுவதற்கு அல்ல குரான் குரான் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக ஆனால் இந்த முஸ்லிம் சமூகத்துடைய கேடு இல்ல அல்லாஹ் அல்லா சுரத்து பொருள் கூட எமக்கு தெரியாது பொருள் சரியா யாரோ ஒரு நிகழ்வை பாருங்கள் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் அலி பதிவு செய்கிறார்கள் ஒரு கூட்டத்தை அல்லாஹுடைய தூதர் அனுப்பினார்கள் ஒருவரை தலைவராக வைத்து அவர் முடிக்கும் பொழுதெல்லாம் குல் ஹூ அல்லாஹு என்ற சூறாவை ஓதி ஓதி முடிக்கிறார் அல்லாஹுடைய தூதரிடத்தில் இந்த செய்தி வந்தது அல்லாஹுடைய தூதரே இப்படி ஒரு தோழர் இருக்கிறார் இவர் தொழுகையை முடிக்கும் பொழுதெல்லாம் குல்ஹுவல்லாஹ் ஆ அது இந்த சூறாவை ஓதி முடிக்கிறார் அல்லாஹுடைய தூதர் கேட்டார்கள் லி ஐ இஷை என் எஸ் நல்தான் தோழரே இதை உனக்கு செய்ய வைத்தது எது ஏ செய்கிறா இப்படி மசூலர் சொன்னார் ஃப அலுஹு பகால் பகால் ரஹ்மான்

اخبروه ان الله يحبه اخبروه ان الله يحبه இந்த சூறாவை அவர் ஓதுவதை நேசித்த காரணத்தால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவருக்கு அறிவியுங்கள் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் அல்லாஹ் அவரை சுஹானுல்லாஹி ரப்பில் அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் அறிவியுங்கள் குரான் குரானோடு நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்களுடைய ரப்பை உங்களோடு பேச அனுமதி அழியுங்கள் திரும்ப சொல்கிறேன் குரானை திறந்து படித்து உங்களுடைய ரப்பை உங்களிடத்திலே பேசுவதற்கு அனுமதி அழியுங்கள் குரான் மூடப்படக்கூடிய புத்தகம் அல்ல என் வாழ்க்கை காலை விழிக்கும் குரானோடு குரானோடு அல்லாஹுடைய தூதர் முகமது அவர்களை பார்த்து சொன்னார்கள் உபயவர்களே உபயவர்களே நீங்கள் குரானை ஓத நான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உபாய் நீங்கள் ஓதி நான் கேட்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான் முன்னால் கூறினேன் அல்லாஹ் ஒருவரை நேசித்தால் அவருடைய பெயரை அல்லாஹ் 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 உச்சரிப்பான் உபை அவர்கள் கேட்டார்கள் அசம்மான அல்லாஹ் أسماني الله. الله ياتون الله ينبيري كورينانا. سبحان الله رب العالمين. قال نعم. أم بي الله ينبيري نان فبكى فبكى هل دارك الأوبية بركة؟ قرآن அல்லாஹ்வுடைய நேசத்தை தரக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் கண்ணியத்து கூடியவர்களே குர் ஆனை தெரியாதவர்கள் ஓதுங்கள் ஓத தெரிந்தவர்கள் மனனம் செய்யுங்கள் மனனம் செய்பவர்கள் படியுங்கள் படித்தவர்கள் அரபி மொழியை கற்று குர் முழுமையான விளக்கத்தை அறிய முயற்சி செய்யுங்கள் இல்லையென்றால் ஒக்காலர் ரசூலியா ரப்பி ان قوم اتخذوا هذا القران مهجورا محمد رسول நாளை மறுமையிலே உங்களுக்கு எதிராக கூறுவார்கள் யல்லாஹ் என் கூட்டம் உன் புத்தகமாகிய குர்ஆனை புறக்கடித்து விட்டது யல்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பான அடுத்ததாக சதா நேரமும் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டிருப்பான் சதா நேரமும் அல்லஹாவை சந்திக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டிருப்பான் என்ன கேட்டார்கள் தெரியுமா இன்றைக்காவது உங்கள் ரப்பிடத்திலே கேட்டிருக்கிறீர்களா என் ரப்பே உன்னை பார்க்க விரும்புகிறேன் கேட்டார்கள் உன்னை பார்க்க விரும்புகிறேன் அல்லா கூறினான் தரானி மூசா உன்னை என்னால் பார்க்க முடியாது ஆனால் என் ஒளியை வெளிப்படுத்தும் போது அந்த மலையால் நிலையாக இருக்க முடியும் என்றால் பார்க்கலாம் அல்லாஹ் தன்னுடைய ஒளியை வெளிப்படுத்திய பொழுது விரலின் கீழல் அளவிற்கு மழை வெடித்து பஸ்பமானது மூசா அவர்கள் மயக்கம் அடித்து விழுந்தார்கள் அந்த ரப்பை பார்ப்பது ஏன் தெரியுமா தெரியுமா யார் அல்லாப் சந்திப்பை விரும்புகிறார்களோ அவர்களின் சந்திப்பையும் அல்லாஹ் விரும்புவான் அவர்களின் சந்திப்பையும் அல்லாஹ் விரும்புவான் யார் யார் யாரை அல்லா நேசிக்கிறானோ அவர்களை நல்ல அமல் செய்த நிலையில் மரணிக்க வைத்து அதே நிலையில் அல்லாஹ் அவர்களை பார்க்க விரும்புவான் தூதர் சொன்னார்கள் எந்த அடியானுக்கு அல்லாஹ் நலனை நாடுகிறானோ அவர்களை செயல்களை செய்ய வைப்பான் என்ன செயல் என்ன செயல் அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான் மரணிப்பதற்கு முன்னால் நல்ல செயலை செய்து அதே நிலையிலேயே அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவதற்கு பலரை பார்க்கலாம் யாரும் அவர்கள் அதே நிலையிலே அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் சிலர் தொழுகையிலே மரணமாவார்கள் அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் சாதாரண மரணம் அல்ல இதுவெல்லாம் அல்லாஹவை நேசம் கொண்டவர்களின் மரணம் அல்லாஹ் இடத்துல கேள் எங்கள் கண்ணீர்த்துக்குரியவர்கள் பார்க்க விரும்புவார்கள் அல்லாஹை மறுமையில் இந்த இரண்டு கண்களால் பார்த்து ரசிப்பதை விரும்புவார்கள் அடுத்ததாக அல்லாஹிற்காக பிறரை நேசிப்பார்கள் அல்லாஹிற்காக பிறரை நேசிப்பார்கள் ஒருவரை நேசித்தால் அல்லாஹிற்காக ஒருவர் மீது நேசம் கொண்டால் அல்லாவிற்காக அல்லாஹுடைய தூதர் முஹம் அவருடைய கரத்தை பற்றி படித்து சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் முகாதவர்களே உங்களை அல்லாவிற்காக நான் நேசிக்கிறேன் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம் அல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் யாரையாவது நேசித்தால் அறிவியுங்கள் அவருக்கு அல்லாவிற்காக உன்னை நேசிக்கிறேன் என்று கூறியிருக்கின்றீர்களா உங்கள் மனைவி இடத்திலே உங்கள் பிள்ளைகளிடத்திலே கூறியிருக்கிறீர்களா அல்லாவிற்காக என் மனைவியை உன்னை நேசிக்கிறேன் கணவனிடத்திலே சொல்லியிருக்கிறீர்களா பெண்களே அல்லாவிற்காக என் கணவனை உங்களை நேசிக்கிறேன் கூறி பாருங்கள் அல்லாஹுடைய அன்பு உங்களுடைய உள்ளங்களிலே ஏற்பட்டு அல்லாஹ் உங்களுடைய அன்பை பிரதிபடுத்துவான் விசாலமாக்குவான் இறுதியான தன்பை சதா நேரமும் அல்லாஹுவை நோக்கி திரும்புவதையே குறிக்கோளாக கொண்டு வாழ்வார்கள் பாவம் செய்வார்கள் குற்றம் செய்வார்கள் செய்து முடித்தால் அல்லாஹுவை நோக்கி திரும்புவார்கள் செய்வார்கள் திரும்புவார்கள் தூயில் அல்லாஹ் அல்லாஹை நோக்கி திரும்புங்கள் தேடுங்கள் சதா நேரமும் அல்லாஹுடத்திலே செய்த குற்றங்களுக்காக பாவங்களுக்காக பாவம் மன்னிப்பை தேடி அல்லாஹுவை நோக்கி சதா நேரமும் திரும்பி கொண்டிருப்பார்கள் ஆரம்பிக்கும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாஹிடத்திலே தௌபா செய்யும் பொழுது அல்லாஹ் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறான் எப்படி பாலைவனத்தில் ஒருவன் செல்கிறான் உணவோடு பானத்தோடு வாகனத்தோடு ஒரு மரத்தின் நிழலே ஓய்வு எடுக்கிறான் விழித்து பார்க்கிறான் உணவும் இல்லை உணவும் இல்லை பானமும் இல்லை வாகனமும் இல்லை எல்லாம் தொலைந்து விட்டது அழிந்து விட்டோம் என்று உறங்குகிறான் மீண்டும் எழுந்து பார்க்கிறான் எல்லாம் கிடைக்கிறது மகிழ்ச்சியிலே அல்லாஹும் அந்த அபுதி ஆனா புக் மாதல்லா அல்லாவை பார்த்து யாவல்லா நீ என்னுடைய அடிமை நான் உன்னுடைய ரப்பு என்று சொல்லி என்ன விளக்க வருகிறார்கள் என்ற அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அளவு மகிழ்ச்சி அடைந்து என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று கூட தெரியாமல் மகிழ்ச்சிகளை குதிக்கிறானே இவனை விட பாவம் செய்த ஒரு அடியான் குற்றம் செய்த ஒரு அடியான் அல்லாஹை மறந்து வாழ்ந்த ஒரு அடியான் அல்லாஹுவை நினைத்து அவனை நோக்கி திரும்பும் பொழுது அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறார் அல்லாஹ் உங்களை பாவம் செய்யக்கூடிய நிலையில் பார்க்க விரும்புவதில்லை மூமின்களே நீங்கள் பாவத்தை செய்து கொண்டிருக்க நிலையில் அல்லாஹ் உங்களை பார்க்க விரும்புவதில்லை நீங்கள் அதை விட்டு அவனை நோக்கி வர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான் இன் அல்லாஹ் யுஹிப்புத் தவ்வாபீன் இப்படி அல்லாவை நோக்கி திரும்பக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார்கள்